வணக்கம். நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகளுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மதுர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
10வது நாடாளுமன்றத்தின் புதிய சபாநாயகர் பிரதி சபாநாயகர் நியமனம். வடக்கில் அகற்றப்பட்ட ராணுவ முகாம் தேசிய பாதுகாப்பு குறித்து அனுரவை எச்சரித்த நாமல் ராஜபக்ஷ. மின் கட்டண திருத்தம் தொடர்பில் சர்வதேச நாணய நிதிய பிரதிநிதிகளுடன் இன்று விசேட கலந்துரையாடல். கல்வித்துறையில் நிலவுகின்ற பிரச்சினைகளுக்கு விரைவில் தீர்வு பிரதமர் ஹரணி அமரசூரிய உறுதி. தேசிய பட்டியல் ஆசனத்திற்கான சகல தகுதிகளும் தனக்கு உண்டு கிருணிகா தெரிவிப்பு. தேசிய பட்டியல் விவகார நாடாளுமன்ற அமர்வுக்கு முன் விசாரணை குழுவை அமைத்த ரணில் விக்ரமசிங்க. மாத்தறையில் இன்று அதிகாலையில் துப்பாக்கிச்சூடு, ஒருவர் உயிரிழப்பு. சிறுவர்கள் மத்தியில் அதிகரிக்கும் கண் குறைபாடுகள், வைத்திய நிபுணர் விடுத்த எச்சரிக்கை.
10வது நாடாளுமன்றத்தின் புதிய சபாநாயகராக கலாநிதி அசோக சபுமல் ரன்வல நியமிக்கப்பட்டுள்ளார்.
இது அரசியலமைப்பு மற்றும் நாடாளுமன்றத்தின் நிலையில் கட்டளைகள் 4, 5 மற்றும் 6 ஆகியவற்றின் விதிகளுக்கு அமைவாகும். கலாநிதி அசோக சபமல் ரன்வலவின் நியமனத்தை பிரதமர் ஹரணி அமரசூரிய முன்மொழிந்துள்ளதுடன் வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் இந்த முன்மொழிவை உறுதிப்படுத்தினார். இதேவேளை 10வது நாடாளுமன்றத்தின் பிரதி சபாநாயகராக நாடாளுமன்ற உறுப்பினர் முகமது ரிஸ்வி சாலி தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவரின் பெயரை முன்மொழிய அமைச்சர் சரோஜா போல்ராஜ் அதனை வழிமொழிந்தார். பாராளுமன்ற குழுக்களின் பிரதி தலைவர் ஹேமாலி வீரசேகர பாராளுமன்ற குழுக்களின் பிரதி தலைவராக ஹேமாலி வீரசேகர தெரிவு செய்யப்பட்டுள்ளார். சபை முதல்வராக பிமல் ரட்நாயக்கவும் ஆளுங்கட்சி பிரதம கொறடாவாக நலிந்த ஜேதிசவும் எதிர்க்கட்சித் தலைவராக சஜித் பிரேமதாசாவும் நியமிக்கப்பட்டுள்ளனர். நாடாளுமன்ற அமர்வை மிகவும் எளிய முறையில் நடத்துமாறு ஜனாதிபதி உத்தரவிட்டிருந்தமையின் பெயரில் அமைதியான முறையில் அனைத்து நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டன. இதன் அடிப்படையில் ஜனாதிபதியின் கொள்கை பிரகடன உரை நிறைவடைந்ததன் பின்னர் நாடாளுமன்றம் ஜனாதிபதியால் ஒத்திவைக்கப்படும் என்றும் இதனைத் தொடர்ந்து தேநீர் உபசார விருந்து இடம்பெறும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது.
வடக்கு மாகாணத்தில் இராணுவ முகாம் ஒன்று அண்மையில் அகற்றப்பட்டமை குறித்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தமது அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளார்.
அத்துடன் எதிர்வரும் மாதங்களில் மேலும் பல முகாம்களை அகற்ற அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். தமது எக்ஸ் பக்கத்தில் இதனை தெரிவித்துள்ள அவர், குடிமக்களுக்கு நிலத்தை மீள விடுவிப்பதில் பிரச்சினையில்லை, எனினும் இந்த விடயத்தில் தேசிய பாதுகாப்பில் சமரசம் ஏற்படாமல் இருக்க பாதுகாப்பு படைகளுடன் கலந்தாலோசித்து முடிவுகள் எடுக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். 30 வருடகால பயங்கரவாதத்திற்கு எதிராக இலங்கை போராடியது. எனினும் இன்று அனைத்து சமூகங்களும் ஆயிரக்கணக்கான உயிர்களை பலி கொடுத்து சுதந்திரத்தை அனுபவிக்கின்றன என்றும் நாமல் ராஜபக்ஷ குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் வடக்கு அல்லது தெற்காக இருந்தாலும் தேசிய பாதுகாப்பை பேணுவது மிகவும் முக்கியமானது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் எரிசக்தி அமைச்சு மற்றும் இலங்கை மின்சார சபை அதிகாரிகளை சந்தித்து கலந்துரையாட உள்ளனர்.
இந்த கலந்துரையாடல் இன்று இடம்பெறவுள்ளதாக எரிசக்தி அமைச்சின் செயலாளர் KDM Udayanga Kemapala தெரிவித்துள்ளார். அங்கு மின் கட்டண திருத்தம் மற்றும் சம்பந்தப்பட்ட நிறுவனங்களின் நடைமுறைகள் குறித்தும் ஆலோசிக்கப்படவுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகளின் கருத்துக்களை பெற்றுக்கொண்டதன் பின்னர் அவர்களின் யோசனைக்கு அமைவாக மின் கட்டண திருத்தம் தொடர்பிலான தீர்மானம் எட்டப்படும் என்று அமைச்சின் செயலாளர் குறிப்பிட்டார். இதன்படி இது தொடர்பான முன்மொழிவு பிரேரணை எதிர்வரும் சில தினங்களில் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் கையளிக்கப்பட உள்ளது. கடந்த அக்டோபர் மாதம் 24ஆம் தேதி இலங்கை மின்சார சபையானது மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான யோசனை ஒன்றை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பித்தது. மின்சார கட்டணத்தை ஒட்டுமொத்தமாக 6.6% குறைக்க முன்மொழியப்பட்ட போதிலும் இந்த கட்டண குறைப்பு போதாது என்று பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்திருந்தது. இதன் காரணமாக புதிய முன்மொழிவு பிரேரணையை தயாரித்து மீண்டும் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்குமாறு பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு இலங்கை மின்சார சபைக்கு அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அடுத்த மறுமலர்ச்சி யுகத்திற்கேற்ற பிரஜைகளை உருவாக்கக்கூடிய மன அழுத்தமில்லாத கல்விக்காக மாணவர்களின் நம்பகத்தன்மையை நிலைநாட்ட அர்ப்பணிப்புடன் செயற்பட உள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
புதிய அரசாங்கத்தின் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சில் நேற்று தனது பதவியை பொறுப்பேற்றுக் கொண்ட போது அவர் இதனை குறிப்பிட்டார். புதிய அரசின் கொள்கைகளின்படி கல்விக்கு அதிக முன்னுரிமை அளிக்கப்பட்டு பாடசாலை கல்வியானது முறையாகவும் கால ஒழுங்கிலும் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட வேண்டும். மாணவர்கள் மகிழ்ச்சியுடன் கல்வி கற்கும் சூழல் உருவாக்கப்பட வேண்டும். தற்போது கல்வித்துறையில் நிலவுகின்ற பிரச்சினைகள் விரைவில் தீர்க்கப்பட வேண்டும் என்றும் பிரதமர் சுட்டிக்காட்டினார்.
தேசிய பட்டியல் ஆசனத்திற்கான சகல தகுதிகளும் தமக்கு உண்டு என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திர தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பிலேயே இதனை தெரிவித்துள்ளார். நடைபெற்று முடிந்த பொதுத் தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்திக்கு 5 தேசிய பட்டியல் ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றன. இந்த ஆசனங்களில் ஒன்றுக்கு தமது பெயர் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாசாவின் வெற்றிக்காக தாம் நாடு முழுவதிலும் மகளிர் அமைப்புகளை உருவாக்கி பிரச்சாரம் செய்ததாக தெரிவித்துள்ளார். கிடைக்கப்பெற்றுள்ள 5 தேசிய பட்டியல் ஆசனங்களில் ஒன்று பெண்களுக்கு ஒதுக்கப்பட்டால் அதை பெற்றுக்கொள்ளும் சகல தகுதிகளும் தமக்கு உண்டு என்று கிருணிகா குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் கட்சி தலைமை பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் கூறியுள்ளார். இதேவேளை தேசிய பட்டியல் ஊடாக உறுப்பினர்களை பெற்றுக்கொண்ட கட்சிகள் இதுவரையில் பெயர்களை வழங்கவில்லை என்று தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதன்படி ஐக்கிய மக்கள் சக்தியின் 4 தேசிய பட்டியல் உறுப்பினர்களுக்கான இடமும், புதிய ஜனநாயக முன்னணியின் ஒரு உறுப்பினருக்கான இடமும், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் ஒரு உறுப்பினருக்கான இடமும் இதுவரையில் பெயரிடப்படாமல் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
புதிய ஜனநாயக முன்னணியின் 2 தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் பதவிகளில் ஒன்றிற்கு ரவி கருணாநாயக்கவை நியமித்தமை தொடர்பில் சுயாதீன விசாரணை நடத்துவதற்கு அக்கட்சி தீர்மானித்துள்ளது.
முன்னாள் ஜனாதிபதியும் தேசிய ஜனநாயக முன்னணியின் தலைவருமான ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நேற்று இடம்பெற்ற கூட்டத்தின் போது குழு நியமிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய குறித்த குழுவின் உறுப்பினர்களாக சட்டத்தரணி குமார் துனுசிங்க, சட்டத்தரணி இந்திக்க வரகொட, கலாநிதி விதானகே குழுவின் செயலாளராகவும் சட்டத்தரணி ASD Silva ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். மேற்படி ஆய்வுக்குழுவின் அறிக்கையை 3 வாரங்களுக்குள் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்கவிடம் கையளிக்க தீர்மானிக்கப்பட்டது. பின்னர் ஐக்கிய தேசிய கட்சியின் செயற்குழுவில் அறிக்கையை வழங்க தீர்மானிக்கப்பட்டது.
மாத்தறை திக்வெல்ல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வெலஸ்கல பிரதேசத்தில் இன்று அதிகாலை இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
வலஸ்கல பிரதேசத்தில் உள்ள கால்நடை வைத்தியர் அலுவலகத்திற்கு அருகிலேயே துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மோட்டார் சைக்கிளில் பயணித்த நபர் ஒருவர் குறித்த துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் வலஸ்கல பிரதேசத்தைச் சேர்ந்த 48 வயதுடையவர் என போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கிச் சூடு நடத்தியது யார் என்பது தொடர்பில் இதுவரை தகவல்கள் வெளியாகவில்லை. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
இலத்திரனியல் திரை பாவனையினால் சிறுவர்கள் மத்தியில் கண் குறைபாடுகள் அதிகரித்து வருவதாக வைத்திய நிபுணர் எச்சரித்துள்ளார்.
கொழும்பு லேடி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலையின் கண் வைத்திய நிபுணர் வைத்தியர் அனுசா தன்னே கும்புர இதனை தெரிவித்துள்ளார். சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே வைத்தியர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இதன் காரணமாக கிட்ட பார்வை அல்லது தூர பார்வை குறைபாடு அதிகரிக்கும் போக்கு இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
2024ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை திட்டமிட்டபடி நவம்பர் மாதம் 25ஆம் தேதி ஆரம்பமாகும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது.
இது தொடர்பில் கல்வி அமைச்சு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இதன்படி கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையை ஒத்திவைக்குமாறு பல்வேறு தரப்பினர் கோரிக்கைகளை முன்வைத்துள்ளனர். இருந்த போதிலும் இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் கடந்த மார்ச் மாதம் எடுத்த தீர்மானத்தின்படி உயர்தர பரீட்சைக்கான அனைத்து ஆயத்த பணிகளும் ஏற்கனவே நிறைவடைந்துள்ளதாக அந்த அறிவிப்பில் குறிப்பிட்டுள்ளது. மேலும் இந்த பரீட்சை நடைபெறும் திகதிகளுக்கு அமைய அடுத்து வரும் சாதாரண தர பரீட்சை உள்ளிட்ட பல பரீட்சைகளுக்கான திகதிகள் முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் உயர்தர பரீட்சை ஒத்திவைக்கப்பட்டால் ஏனைய பரீட்சைகளுக்கான திட்டமிடல் முற்றிலும் ஒழுங்கற்றதாக மாறிவிடும் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
கடந்த உயர்தர பரீட்சை பெறுபவர்களின் அடிப்படையில் பல்கலைக்கழகங்களுக்கு விண்ணப்பித்த மாணவர்களுக்கு பதிவு செய்வதற்காக வழங்கப்பட்ட கால அவகாசம் நிறைவடைந்துள்ளது.
இந்த காலப்பகுதிக்குள் சுமார் 40,000 மாணவர்கள் பதிவு செய்துள்ளதாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டு 43,000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பல்கலைக்கழகங்களுக்கு விண்ணப்பித்துள்ளனர். இவற்றில் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவில் பதிவு செய்யாத மாணவர்களுக்கு பதிலாக வேறு மாணவர்களை இணைத்துக் கொள்ள நடவடிக்கை எடுப்பதாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
மோட்டார் திணைக்களத்தின் உயர் அதிகாரிகள் உட்பட 8 பேரை நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு கொழும்பு பிரதான நீதவான் திலின கமகே அறிவித்துள்ளார்.
இலங்கை சுங்கத்தால் அனுமதி பெறப்படாத சுமார் 400 சொகுசு கார்கள் போலியான முறையில் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது என குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதன் காரணமாக அரசுக்கு 500 கோடி ரூபாவுக்கு மேல் நட்டம் ஏற்பட்டுள்ளது என நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவத்துடன் தொடர்புடைய அதிகாரிகளை எதிர்வரும் 29ஆம் தேதி நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு கொழும்பு பிரதான நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.
மாத்தறை கந்தர பகுதியில் ஐஸ் மற்றும் ஹெரோயின் போதைப் பொருட்களை வைத்திருந்த 10 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
மாத்தறை பிரதேச குற்றப்புலனாய்வு பிரிவினரால் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்தார். சந்தேக நபர்களிடமிருந்து 160 கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருளும் 60 கிலோ கெரோயின் போதைப் பொருளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மாத்தறை குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை தாய்லாந்திலிருந்து விமானம் மூலம் இலங்கைக்கு அனுப்பப்பட்ட குஷ் போதைப் பொருட்களை எடுத்துச் செல்வதற்காக கொழும்பு மத்திய தபால் நிலையத்திற்கு வந்த மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அங்கு தாய்லாந்திலிருந்து இலங்கைக்கு அனுப்பப்பட்ட 10 கிலோ 274 கிராம் குஷ் போதைப் பொருள் அடங்கிய 2 பொதிகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் பாதுக்க, கோமாகம மற்றும் களுத்துறை பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என போலீசார் தெரிவித்தனர்.
மாத்தளை பொது வைத்தியசாலையில் வைத்தியர் என்ற போர்வையில் செயல்பட்ட போலி வைத்தியர் ஒருவர் போலீசாரினால் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார்.
ரத்தினபுரி இறக்குவானை பகுதியைச் சேர்ந்த 27 வயதுடைய ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபர் 2 வாரங்களாக வைத்தியர் போல கடமையாற்றி வந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. சந்தேக நபரின் நடவடிக்கைகளில் சந்தேகம் எழுந்தமையினால் சக வைத்தியர்களினால் போலீசாரிடம் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் அவரை கைது செய்துள்ளனர்.
5ஆம் தீடையில் நின்ற இந்திய விசைப்படகு ஒன்றை இலங்கை கடற்படையினர் மீட்டு மன்னாருக்கு கொண்டு வந்துள்ளனர்.
இந்தியாவின் ராமேஸ்வரம் மீனவர்களின் விசைப்படகு என நம்பப்படும் இந்த படகு இலங்கை கட்டுப்பாட்டிலுள்ள 5 தீடை அருகே மீனவர் எவருமின்றி நின்ற சமயமே நேற்றிரவு கடற்படையினரால் மீட்கப்பட்டு மன்னர் இறங்குதுறைக்கு கொண்டுவரப்பட்டுள்ளது. இந்த படகில் அதிக மீன்களும் எரிபொருளும் காணப்படுகின்றபடியால் இயந்திர கோளாறு காரணமாக தமிழக மீனவர்கள் படகை கைவிட்டு சென்றிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. கடற்படையினர் மீட்டு வந்த இந்த படகு மன்னார் கடற்றொழில் நீரியல் வெள்ள திணைக்கள அதிகாரிகளிடம் கையளிக்கப்பட்டுள்ளது.
சுவிட்சர்லாந்து வலே மாநிலத்தில் இடம்பெற்ற வாகன விபத்தில் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இளைஞர் ஒருவர் ஸ்தலத்திலேயே உயிரிழந்துள்ளார்.
இந்த விபத்து நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை அதிகாலை இடம்பெற்றுள்ளதாக தெரிய வருகிறது. பார ஊர்தியுடன் அதிவேகமாக கார் மோதி ஏற்பட்ட விபத்தில் இந்த துயர சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 27 வயதுடைய இளைஞரே உயிரிழந்துள்ளார். விபத்தின் போது படுகாயமடைந்து மேலும் மூவர் வைத்தியசாலையில் அவசர பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்தால் சுமார் ஒரு மணித்தியாலத்துக்கு மேலாக அவ்வீதியுடனான போக்குவரத்து தடைப்பட்டிருந்ததாக அந்த நாட்டு போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.
மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.